ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தின் அடிப்படை வேர் துலா லக்கணம். இந்த லக்கணத்தை ஆளும் கிரகம் என்கிற களத்திரக்காரகன் சுக்கிரன் ஆவார். அவரே அஷ்டமாதிபதியாக வருகிறார். காலபுருஷனுக்கு ஏழாவது திருமணத்துக்குரிய பாவம் அங்குதான் களத்திரக்காரகன் ஆட்சி புரியும் இடம். துலாம் ராசியில் உள்ள சின்னம் நீதிக்குரிய தராசு. அங்குதான் நீதியை நிலைநாட்டும் சனி உச்சம் பெறுகிறார். இதில் ஒரு சூட்சம் இருக்கிறது. நீதியுடன் கர்மாவை திறம்பட செய்பவன் அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் திசையே சுப திசையே எப்பொழுதும் நடைபெறும். ஆனால் இவரிடமுள்ள பணம் பொருள் வைத்து வைத்து பெருமிதம் கொள்ளக்கூடாது. இந்த லக்கணக்காரர்கள் நீதியுடன் அனைத்து வேலைகளையும் சத்தமில்லாமல் செய்வது நன்று. சனி என்பவர் உதவியால் துலா லக்கணக்காரர்களுக்கு அவரவர் உழைப்பால் பொன்னும் பொருளும் கிட்டும். பாதாபதியான சூரியன் இங்கு நீச்சம் பெறுகிறார். இந்த லக்கணக்காரருக்கு யோகத்தை தரும் சுக்கிரன், சனி, புதன், முக்கியமாக புதனும் சந்திரனும் ஒன்றாக கேந்திர கோணங்களில் சேர்க்கை பெற்றால் ராஜயோகத்தை தருவார்கள். சரி, எப்படி இருக்கும் யோக பலனை தருபவர் என்றால் சூரியன். குரு மாரகமான செயல்களை தரவல்லவர். துலாலக்கணக்காரர்களுக்கு குரு, சூரியன், செவ்வாய் ஜாதகரின் தசாபுத்திகளில் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். இது ஒன்றும் பெரிய விஷயமல்ல. துலாலக்கணத்தில் சுக்கிரன் அதிபதி. அவருடைய திசையில் போதகனுமான குருவும் வேதகனாக சனியும் பாசகனாக புதனும் காரகனாக சூரியனும் வருவார்கள். சுக்கிரன் என்பவர் தேவகுருவின் வீடான மீனத்தில் உச்சமும் பன்னிரெண்டாம் வீடான கன்னியில் நீச்சமும் பெறுகிறார். இந்த லக்கணக்காரர்களுக்கு சுக்கிரனின் சரியான இடத்தில் இருந்தால் இன்பத்திலும் இன்பத்திலும் தேவையான அனைத்து சுகங்கள், செல்வமும் நல்ல மனைவியும் குடும்பமும் கிட்டும் என்பது உண்மை. சுக்கிரன் என்பவர் களத்திரம், கட்டிய வீடு, வாகனம், நல்ல கூட்டாளி, பொன்னும் பொருளும் வைரம் வெள்ளி கிட்டும். கலையில் ஆர்வம், கேளிக்கை, காமம், இசையில் ஆர்வம் என்று இவரின் ஆசையை அதிகப்படுத்தும் தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. அது தவிர இவர் இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் தன்மை கொண்டவர். அந்த அளவுக்கு இவருக்கு மனரீதியாக சந்தோஷப்படுத்தும் ஒரு உண்மையான உணர்வு உண்டு. துலாநக்கக்காரர்கள் வசீகர தோற்றம் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு மரியாதையை கொடுப்பார்கள். இனிமையான குரல் கொண்டவர்கள். பேராசை கொஞ்சம் வெளிப்படும். சகோதரர்கள் நண்பர்களால் சந்தோஷம் அடைவார்கள். குழந்தைகள் மேலுயர உதவுவார்கள். சந்தோஷம் துக்கம் சேர்ந்து இருக்கும். கடன் இருந்து கொண்டிருக்கும். அமைதியானவர்கள். கலையிலும் இசையிலும் மிகுந்த ஆர்வமும் முயற்சியால் முன்னுக்கு வருபவர். வேலை மாற்றம் இருந்து கொண்டிருக்கும். படிப்பு, வைத்திய செலவு அவ்வப்போது ஏற்படும். பயணம் இவர்களின் பொழுதுபோக்கு. புத்திசாலி மிக்கவர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் எடை போட்டு பழகுவார்கள். அழகிய கவர்ச்சியானவர்கள். வெற்றியாளர்கள். அரசாங்கத்தால் அவ்வளவு நன்மை பெற மாட்டார்கள். சர்க்கரை நோய் மற்றும் வயிற்று கீழ் உள்ள கருப்பை சுக்கிலம் குறைபாடு சிலருக்கு ஏற்படும். இந்த லக்கணத்தில் செவ்வாய் நட்சத்திரமான சித்திரை ஒன்று ரெண்டு, ராகு சாரத்தை கொண்ட சுவாதி மற்றும் குருவின் சாரம் கொண்ட விசாகம் ஒன்று ரெண்டு மூணு ஆகியவை அடங்கும். இந்த லக்கணக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? சித்திரை புகழும் ஆற்றலும் மிக்கவர்கள், திறமைசாலிகள், மற்றவர் குணமறிந்து நடப்பவர்கள், வெற்றியாளர்கள், தைரியசாலி, செல்வமிக்கவர், பரந்த நல்ல நோக்கம் கொண்டவர்கள், மெய்யறிவாளர்கள், அறநெறியில் வாழ்க்கை நடத்துபவர்கள், எதிர்த்து வரும் பகையாளிகளை பணிய வைத்திடுவார். தன்மானம் இவர்கள் உயிர் நாடி.
இது சுவாதி நட்சத்திரம். கல்வியாளன், அஞ்சா நெஞ்சம் கொண்டவன், சாந்த சுரூபி, முன்கோபி, பேச்சில் இனிமை, தேவகணம் கொண்டவர்கள், ரகசியமிக்கவர், கோபத்தை வெளிக்காட்ட மாட்டார். ஒரு சிலர் காமம் மிக்கவர், மற்றவர்கள் நோக்கமறிந்து நடப்பவர், குறிக்கோள் மிக்கவர்கள், மற்றவர்களை சந்தோஷப்படுத்துபவர்கள், நற்குணம் கொண்டவர், நற்செயல் செய்பவர், பெரிய மனித சவகாசம் உண்டு, திடதேகம் கொண்டவர்கள், நேர்மை மிக்கவர்கள், பன்மடங்கு யோசனை மற்றும் செயல்கள் இருக்கும், கலக்கமிக்கவர்கள். ஒரு சிலருக்கு கௌரவத்தை உண்டு பண்ணுவார்கள். அதனால் எச்சரிக்கையாக எதையும் செய்யவும். தெய்வ வழிபாடு உங்களை மாற்றும். விசாகம். வாய்மையாளன், புத்திமான், விகடகவி, வியாபாரி, கல்வியால் ஊக்கமிக்கவர், ஜோதிட சாஸ்திரம் கொஞ்சம் தெரியும், வியாதியஸ்தன், தர்மநெறி நடப்பவன், இடம்பொருள் ஏவல் நடப்பான், சங்கீத ஞானம் இருக்கும், கபடதாரி, புகழ்ச்சி இவர்களுக்கு பிடிக்கும், களிப்புடையவன், சூழ்ச்சி மிக்கவன், தன்னை பற்றி உயர்த்தி பேசுபவன், ஏமாற்றும் குணம் உண்டு, திறமைசாலிகள், சாதிக்க முயற்சிப்பவர்கள், இதெல்லாம் இவர்களுக்கு இருக்கும். செல்வம் பெருக விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் வரலட்சுமி கடாட்சம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி வைக்கிறோமோ அதே போல தான் விளக்கை மலையேற்றும் போதும் பயபக்தியோடு குளிர வைக்க வேண்டும். சில பேர் ஏற்றும்போது ரொம்பவும் மந்திரங்களை சொல்லி விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு ஏற்றுவார்கள். ஆனால் விளக்கு குளிர வைக்கும்போது அப்படியே வந்து ஒரு பூவை எடுத்து நெருப்பின் மீது வைத்து விளக்கை சாதாரணமாக குளிர வைத்து விட்டு சென்று விடுவாங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். தீபத்தை குளிர வைக்கும்போது அதை முறைப்படி எப்படி குளிர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்பை தெரிந்து கொள்வோம். தீபத்தை குளிர வைப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய வீட்டில் தீபம் சுடர்விட்டு எரிந்தது போல இனியும் வரக்கூடிய நாட்களிலும் தினம் தினம் தீபம் ஏற்றப்பட்டு வெளிச்சம் பிரகாசமாக மகாலட்சுமி ஜோதி வடிவில் எரிய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தீபத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின்பு குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடிய தீப சுடர் அல்லவா அது. ஆகவே அந்த தீபம் குளிர்ந்த பிறகும் பிரகாசமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த குறிப்பை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீபத்தை குளிர வைப்பதற்கு வெள்ளி குச்சி பயன்படுத்துவது சரியான வழி என்று சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளி குச்சியில் திரியை உள்பக்கமாக இழுத்து விட்டால் எண்ணெயில் தீபம் குளிர்ந்துவிடும். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளி குச்சியை வாங்கி பூஜை அறையில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிப்பு சுவை நிறைந்த கற்கண்டை வைத்து இந்த தீபத்தை குளிர வைக்கலாம். ஒரு சிறிய டைமண்ட் கற்கண்டு இருந்தால் கூட அதை எடுத்து அந்த தீப சுடரில் வைத்தால் தீபம் மலையேறிவிடும். அப்படி இல்லை என்றால் மாதுளை பழக்குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி இப்படி இந்த மரத்திலிருந்து சிறிய குச்சிகளை உடைத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். அந்த குச்சிகளை வைத்து விளக்கை மலையேற்றலாம். சில பேர் வீடுகளில் ஏற்றிய விளக்கை மலையேற்ற வைக்க மாட்டார்கள், தானாக குளிரட்டும் என்று விட்டுவிடுவாங்க. இப்படி செய்வது தவறா சரியா என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் விளக்கு திரியானது விளக்கில் முழுமையாக எரிந்து கருகிய வாடை எப்பொழுதுமே வீசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள்.
விளக்கின் மீதம் இருக்கும் பழைய எண்ணெயை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்துவிட்டு அதன் பின்பு பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். மீண்டும் அந்த பழைய எண்ணெயை விளக்கில் ஊற்றி பூஜை அறையில் ஏற்றாதீர்கள். வேறு ஒரு மண் அகலில் ஊற்றி அந்த மண் அகல் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றலாம். காலை மாலை இரண்டு வேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பழக்கம். அது வீட்டுக்குள் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். கூடுமானவரை முந்தைய நாள் காலையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றினீர்களோ அடுத்த நாள் காலையும் அதே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் விளக்கேற்றுவதை கடைபிடித்து வர வேண்டும். இன்று காலை ஆறு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை காலை ஏழு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை மறுநாள் எட்டு மணிக்கு விளக்கேற்றுவது என்று நேரத்தை மாற்றாமல் ஒரே நேரமாக தினமும் காலையில் ஒரே நேரத்தில் விளக்கேற்ற ஒரே நேரத்தை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இறையருள் ஒளி நமது உடலில் பட்டு ஒருவிதமான அதிர்ஷ்ட அலைக்கற்கள் நம்மளை வந்து சேரும். இன்று நாம் காலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்திருப்போம். மறுநாள் காலையும் மகாலட்சுமி ஆறு மணிக்கு நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் உள்ளே அழைக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மாலையும் அதே போலதான். மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஏற்றுவதாக இருந்தால் தினமும் அந்த ஐந்து முப்பது மணிக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லையா ஆறு மணி என்றால் தினமும் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும். செல்வம் செழிக்க நிரந்தரமாக தங்கம் நிச்சயம் உங்கள் வீட்டில் தங்க இதை செய்யுங்கள். இன்றைய சூழ்நிலையில் பணம் சம்பாதிப்பது, அதை வைத்து ஒரு குண்டுமணி தங்கம் வாங்குவது என்பது முடியாத விஷயமாகிவிட்டது. காரணம் தங்கத்தின் விலைதான். புதிதாக நம்மால் தங்கம் வாங்க முடிகின்றதோ இல்லையோ, நம்மிடம் இருக்கக்கூடிய தங்கத்தையாவது பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வீட்டின் லட்சுமி கடாட்சம் என்பது அந்த தங்கத்திலும் இருக்கிறது. வீடு என்று இருந்தால் அந்த வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கமாவது நிச்சயம் இருக்க வேண்டும். வீட்டு பெண்களின் உடலில் உடம்பில் ஒரு குண்டுமணி தங்கமாவது அணிந்திருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் காரணமாக தங்கம் அடிக்கடி அடமானத்துக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா, அல்லது அடமானம் வைத்த நகையை மீண்டும் மீட்க முடியாமல் கஷ்டப்பட்டு வருகிறீர்கள் என்றால் இந்த குறிப்பு உங்களுக்கானதுதான். முதலில் அடமானக்கடையில் வைத்திருக்கக்கூடிய தங்கத்தை மீட்பதற்கான வழியை பார்த்து விடுவோம். சில இடங்களில் தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வைத்தால் நாம் வைத்த நேரமோ என்னமோ தெரியாது, எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த குறிப்பிட்ட தங்க நகை மீட்க முடியாமல் அவதிப்பட்டு வருவோம். அடமானம் வைத்த நகைக்கு நிறைய வட்டியை வேற கட்டியிருப்போம். புதன்கிழமை அன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இப்படி புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு செல்லும்போது தங்கத்தை அடமானம் வைத்த ரசீதை உங்கள் கையோடு எடுத்து செல்லுங்கள். அடமானம் வைத்த நகையை மீட்க வேண்டும் என்று மனதார முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பெருமாள் கோயிலில் துளசி பிரசாதமும் தீர்த்தமும் நிச்சயமாக கிடைக்கும். கோயிலேயே உங்கள் கைக்கு வந்த துளசி பிரசாதத்தை அந்த அடமான சீட்டில் மடித்துக் கொள்ளுங்கள். அடமான சீட்டை கசக்க வேண்டாம். லேசாக உள்ளே வைத்து சீட்டை நான்காக மடித்தால் போதுமானது. அந்த தீர்த்தத்தில் இருந்து ஒரு சொட்டு தண்ணீரை மட்டும் எடுத்து நீங்கள் அடமானம் வைத்த சீட்டில் தெளித்து விடுங்கள். இதிலும் நிறைய தண்ணீரை எடுத்து சீட்டை நனைத்து விடாதீர்கள். ரசீது கிழிந்து விட்டால் அடமானம் வைத்த நகையை மீட்கப்படுவதில் சிரமம் வந்துவிடும். பிறகு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு வீட்டிற்கு வந்து உங்கள் கையில் இருக்கும் அடமான சீட்டை பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நகையை எவ்வளவு தொகைக்கு அடமானம் வைத்திருக்கிறீர்களோ அந்த தொகையை சேமிப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். அந்த பெருமாள் மகாலட்சுமியை மீட்டு வந்து உங்கள் வீட்டில் திரும்ப வைப்பதற்கான தேவையான உதவிகளை உங்களுடனே இருந்து நிச்சயம் செய்து தருவார். நீங்கள் வேண்டுமென்றால் இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முறை நம்பிக்கையுடன் முயற்சி செய்து பாருங்கள். நம்ப முடியாத நல்லது கூடிய சீக்கிரம் நடக்கும். வீட்டில் இருக்கும் தங்க நகை ஒருபோதும் அடமானத்திற்கு செல்லக்கூடாது என்றால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தான் மேற்கொள்ள வேண்டும். அவசர தேவைகளுக்கு கையில் எப்போதும் பணம் சேமிப்பு இருக்க வேண்டும். அவசர தேவைக்கு பணம் இல்லை என்றால்தான் நம்முடைய கண்கள் நம் வீட்டில் இருக்கும் நகை பக்கம் திரும்பும். இதற்கு நீங்கள் வாய்ப்பை கொடுக்கக்கூடாது. நீங்கள் அயராது உழைத்து பணம் சம்பாதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனாவசிய செலவை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கும் போது நம் வீட்டில் இருக்கும் தங்கத்திற்கு எந்த பிரச்சனையும் வராது. பீரோவில் இருக்கும் தங்க நகைகள் எப்போதும் வாசமாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் பச்சை கற்பூரம் பெருமாள் கோயிலில் இருந்து வாங்கி வரப்பட்டு துளசி இலைகள், கிராம்பு, பட்டை போன்ற வாசனை பொருட்களை அந்த இடத்தில் எப்போதும் வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் தங்கத்தை மிகவும் பத்திரப்படுத்தி வைக்கிறேன் என்று லாக்கருக்குள் போட்டு பயன்படுத்தாமல் அப்படியே வைத்து விடுவார்கள். அந்த தங்க நகைகள் தூசி படிந்து அழுக்கு படிந்து பூசணம் பிடித்து அப்படியே கிடக்கும். இப்படிப்பட்ட அசுத்தமான இடத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்க விரும்ப மாட்டாள். இதற்கு பிறகுதான் திருடு போவதோ அல்லது நகைகள் அடமானத்துக்கு போவதோ செல்லும். இதே போல கவரிங் நகையோடு தங்க நகைகளை அணியும் வழக்கத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். தங்க நகையோடு கவரிங் நகைகளை சேர்த்து பீரோவில் பத்திரப்படுத்தி வைக்கக்கூடாது. வெள்ளி நகைகளை எந்த அளவிற்கு நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிறீர்களோ அதை விட அதிகமாக தங்க நகைகள் நம்மிடம் சேரும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.